ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றன. வணக்கம். இன்றைய பதிவு ஏழில் செவ்வாயும் திருமண வாழ்க்கையும் என்னதான் செய்யும் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாகவே வந்து ஏழுல செவ்வாய் இருந்துட்டாலே வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அதாவது பொண்ணு ஜாதகத்திலேயோ பையனுடைய ஜாதகத்திலேயோ ஏழுல செவ்வாய் இருந்துட்டா எடுத்ததும் வேண்டாங்க, ஏழுல செவ்வாய் இருக்கு, திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு கணவன் மனைவி பிரச்சனை வந்துட போகுது, பிரிவினை வந்துட போகுது, ஏதாவது பாதிப்பு ஏதாவது கொடுத்துட போகுது, இதனால தோஷம் இருக்குங்க அதிகமாக, வேண்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் கொடுக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஏழுல செவ்வாய் இருந்தும் அவங்க வந்து திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லபடியாக வாழ்ந்துட்டும் இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க. நல்ல யோகமான அமைப்பும் உண்டுங்க. நல்ல வசதி வாய்ப்பும் அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஏழுல இருக்கிற செவ்வாயுடைய திசை நடந்தாலும் அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பும் கொடுக்குற அமைப்பும் உண்டுங்க. சரிங்களா? இப்போ ஏழுல செவ்வாய் இருந்து பாதிப்பு கொடுக்காத அமைப்பு அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்றேன். சரிங்களா? அதாவது எப்படின்னா, இப்போ பொண்ணுடைய ஜாதகத்துக்கு இப்போ ஃபர்ஸ்ட் சொல்றேன். இப்போ நான் சொல்றது வந்து பொண்ணுக்கும் பொருந்தும் பையனுக்கும் பொருந்தும். சரிங்களா? இப்போ நான் பொண்ணுக்கு அப்படின்னு இந்த மாதிரி எடுத்து சொல்றேன். இப்போ வந்து பொண்ணுடைய ஜாதகத்துல வந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது திருமணம் காலகட்டம், அதாவது திருமணம் நடந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இல்லை ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயே கூட, உடனே கூட ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே வந்துருச்சு அப்படின்னா கூட அது பாதிப்பு கொடுக்காத அமைப்பு அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் ஆட்சியாகும் உச்சமாகவும் இருந்தால் அது பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து உதாரணம் கட்டம் போட்டே சொல்லிடுங்க. அப்பதான் நான் உங்களுக்கு வந்து டக்குன்னு எடுத்து சொல்றதுக்கும் புரியும். சரிங்களா? இப்போ நான் சொன்னாலும் உங்களுக்கு வந்து இப்போ டக்குன்னு புரியும் இல்லைங்களா? அதனால நான் லக்னத்தை போட்டே சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து ஆட்சியா இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி எந்தெந்த லக்கணக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ துலா லக்னத்துக்கு பாருங்க. இந்த செவ்வாய் வந்து இரண்டாம் அதிபதியும் ஆவார், ஏழாம் அதிபதியும் ஆவார், குடும்பாதிபதியும் கலஸ்தரகாதிபதியும் ஆவார். இங்க ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா இது தோஷ அமைப்பு இல்லைங்க, இது நல்ல அமைப்பு தாங்க. ஒன்றும் பாதிப்பு அவ்வளவா உங்களுக்கு கொடுக்காது. சரிங்களா? ஏன்னா குடும்பாதிபதி வந்து ஏழாம் இடத்துல இருந்து வலுப்பெற்று இருப்பது அந்த கணவன் ஸ்தானத்தை வந்து வலுப்படுத்துற அமைப்புங்க. அவங்க ஏழாம் இடத்துல அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று அந்த லக்னத்தை பார்வை செய்யற அமைப்பு அப்படிங்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. கணவன் மனைவி நல்லா ஒத்துமையா இருப்பாங்க. சரிங்களா? திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு செவ்வாய் திசை வந்தாலும் பாதிப்பு கொடுக்காதுங்க. நல்ல யோக அமைப்பு தாங்க கொடுக்கும்.
செவ்வாய் தசை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்புன்னா இந்த மாதிரி யோகா அமைப்புன்னு நான் சொல்லிட்டேன். அவங்களுக்கு வந்து ஒரு வேலையில இடமாற்றம், ஏதாவது வேலை கணவர் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தான்னா அந்த திசை அப்போ நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு வேலையில வந்து இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம் இந்த மாதிரி இடம் மாறி தான் போவாங்களே தவிர அவங்க குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? ஒருவேளை இந்த செவ்வாய் வந்து வக்கரமாகி இருந்தால் அது பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? இங்கே 7ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வக்கரமாயிட்டான்னா அது நீச்ச நிலைக்கு செவ்வாய் போயிடுவார். அப்படிங்கிறதுனால அல்லது அந்த செவ்வாய் வந்து பாவ கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இந்த மாதிரி அமைப்புல இருந்தாதாங்க அது பாதிப்பை கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி 7ஆம் இடத்துல செவ்வாய் எந்த பாதிப்பும் இல்லாம தனிச்சு உட்காந்து இந்த லக்ன சுபர்களுடைய பார்வையோ குருவுடைய பார்வையோ வாங்கியிருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காதுங்க. திருமணம் முடிஞ்சு செவ்வாய் தேசம் நடந்தாலும் ஒரு இடமாற்றம் மட்டும்தான் வருமே தவிர குடும்ப வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரிங்களா? இதே அமைப்பு தாங்க. இப்போ நான் வந்து துலா லக்னத்துக்கு நான் என்னென்ன சொன்னேன் அப்படிங்கிறத அப்படியே இந்த ரிஷப லக்னத்துக்கும் இந்த செவ்வாய் வந்து ஆட்சியாக இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அதே அளவு யோக பலன்களே இந்த செவ்வாயும் செய்வார். சரிங்களா? இப்போ வந்து அடுத்த லக்னத்துக்கு நான் சொல்றேன். இப்போ அடுத்த லக்னமானது கடக லக்னமா வருங்க. இந்த கடக லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் உச்சம் பெற அமைப்புங்க. இந்த மாதிரி அமைப்புல ஆண் ஜாதகத்துக்கோ பெண் ஜாதகத்துக்கோ செவ்வாய் இருந்து 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருந்து அவங்க திசை நடக்குது அப்படின்னா திருமணம் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த இந்த செவ்வாயும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அவங்க உச்சம் பெற்று இருக்கிறது லக்னத்தையே பார்வை செய்யற அமைப்பு அப்படிங்கிறதுலாம் நல்ல சிறப்பான அமைப்பே கொடுக்குங்க. ஏன்னா இந்த லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வந்து 5ஆம் அதிபதியா வருவாருங்க. இந்த 5ஆம் அதிபதி உச்சம் பெற்று அந்த லக்னத்தை பார்ப்பது, ஏன்னா இந்த லக்னத்துக்கு இவர் சுபர் யோகராகவும் வர்ற அமைப்பு அப்படிங்கிறதுனால நல்ல யோக பலன்களை இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சரிங்களா? அல்லது இந்த செவ்வாய் நின்ற ஸ்தானாதிபதி வந்து நீச்சமாக இருந்தாலும் சரிங்க, ஏன்னா நீச்ச அமைப்பு அப்படிங்கன்னு எடுத்துக்கிட்டா பரிவர்த்தனை யோகத்துல வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி நீச்ச அமைப்புல இருந்தும் பரிவர்த்தனை யோக அமைப்பு அப்படின்னு வர்றதுனால இங்கேயும் பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? என்ன இங்க வந்து செவ்வாய் வக்கரமும் ஆகக்கூடாது, இங்கேயும் சனி வக்கரம் ஆகாம இருக்கணும், பாத்துக்கோங்க. ஏன்னா இங்க சனி வக்கரம் ஆயிட்டா இந்த லக்னத்துக்கு வந்து இவர் வந்து பாவகிரகமா வருவாரு, அஷ்டமாதிபதியும் வர்ற அமைப்பு அப்படிங்கறதுனால இங்க பரிவர்த்தனை யோக அமைப்பு இருந்து இந்த மாதிரி அமைப்பு வந்துட்டாலும் அந்த திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் சனி திசை நடந்தால் தான் பாதிப்பு கொடுக்குமே தவிர செவ்வாயுடைய திசையில பாதிப்பு வராது. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல இருந்துட்டா இதுதாங்க. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு அவ்வளவா கொடுக்காதுங்க. சரிங்களா? அல்லது அந்த லக்னத்துக்கு வந்து சுப கிரகங்களான வந்து 5, 9ஆம் அதிபதிகள் சம்பந்தமோ குருவுடைய பார்வையோ இருந்துட்டாலும் அவ்வளவா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இந்த மாதிரி தாங்க எடுத்த உடனே 7ல செவ்வாய் இருக்கு அதனால திருமண வாழ்க்கை பாதிச்சிடும் வேண்டாங்க அப்படின்னு நம்மள எடுக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அமைப்புல யோகா அமைப்புல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அல்லது யோகா அமைப்புல இருந்து உங்களுக்கு அந்த தசை காலங்கள் வந்துச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் நல்ல அமைப்பு தாங்க இருக்கும், பாதிப்பு கொடுக்காதுங்க. நல்ல வசதி வாய்ப்பு வளர்ச்சி இப்படிலாம் சொல்லுவாங்க. என்னன்னா திருமணத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒரு சிலருக்கு வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும், நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கிறவங்க நாங்கள் எத்தனையோ பேர் பார்ப்போங்க. அவங்களுக்குலாம் பாருங்க இந்த மாதிரி செவ்வாய் 7ல இருந்து திசை நடந்துட்டும் இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி தாங்க கொடுக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று அந்த லக்னத்துக்கு சுபர்களோடு சம்மந்தப்பட்டு இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறதெல்லாம் நல்ல யோக பலன்களே அந்த செவ்வாய் கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு தாங்க எடுத்த உடனே செவ்வாய் 7 இருக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இல்லாம மற்ற லக்னத்துல சரிங்க இப்ப சிலர் சொல்லுவாங்க, மற்ற இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ரிஷப லக்னம், துலா லக்னம், கடக லக்னம் இந்த மாதிரிலாம் இல்லைங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னா இந்த லக்னத்துக்கு வரல மற்ற லக்னத்துக்கு இருந்துட்டா என்ன பண்றதுன்னு கூட கேட்பாங்க. அதுக்கும் சேர்த்தே சொல்லிடுறேன். சரிங்களா? அப்பதான் குழப்பம் வராது. ஏன்னா எல்லாருக்குமே 7ஆம் இடத்துல ஆட்சியாகவும் உச்சமாகவும் செவ்வாய் இருக்க மாட்டாரு, மற்ற லக்னத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டான்னா அது குழப்பம் வராமல் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து தனுசு லக்னத்தை எடுத்துக்கலாங்க. இப்போ தனுசு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல வந்து இந்த மாதிரி செவ்வாய் இருக்காரு. இந்த 7ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது பாதிப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்குங்க. ஏன்னா அந்த செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் யோகராகவே இருந்தாலும் சரிங்க, அங்கே உட்காந்துருக்க ஸ்தானாதிபதி ஸ்தானம் வந்து அந்த செவ்வாய்க்கு வந்து வந்து பகை கிரகமாக வரும் புதன் பகவான். சரிங்களா? அப்படிங்கிறதுனால இங்கே 7ஆம் இடத்துல உட்காந்து செவ்வாய் திசை நடந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? இது பாதிப்பு கொடுக்காத அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்கே 7ல் உட்காந்துருக்க செவ்வாயை இந்த மாதிரி குரு பகவான் வந்து 5, 7, 9 இந்த மாதிரி பார்வைகளில் அந்த செவ்வாயை பார்த்துட்டாலும் அந்த செவ்வாயுடைய தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகிடும், பங்கம் ஆகிடும். அப்படிங்கிறதுனால இப்படி திருமணம் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த லக்னத்துக்கு யோகரே அந்த 7ஆம் இடத்துல இருப்பதாலும் அந்த லக்னாதிபதியும் ஆவார் குரு, அப்புறம் சுப கிரகமும் ஆவார் குரு. அந்த 7ஆம் அதிபதிக்கு, அதாவது அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு யோகம் அப்படிங்கிறதுனால நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த பார்வை வந்து நல்ல சிறப்பான அமைப்பு தாங்க கொடுக்கும். சரிங்களா? இதனாலையும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்க, இப்போ குரு பார்வை இல்லை, குரு பார்வை இல்லாமனாலும் அந்த செவ்வாய் பாதிப்பு கொடுக்குங்களா அப்படின்னா அதுக்கும் கொடுக்காத அமைப்பும் இருக்கு. சரிங்களா? அதையும் சொல்றேன். இப்போ நான் வந்து தனுசு லக்னத்துக்கு கொடுத்துருக்கிறது மற்ற வந்து எல்லா லக்னத்துக்குமே எடுத்துக்கலாம், பொருந்தும். சரிங்களா? இப்போ 7ஆம் இடத்துல இப்போ செவ்வாய் இருக்கு, குருவின் பார்வை இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து இந்த 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு வக்கரம் போடுங்க. இந்த மாதிரி வக்கரமாகி அந்த திருமணம் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணுக்கோ பையனுக்கோ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து சுபர்கள் பார்வை இல்லை, 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் திசை நடக்குது, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள நடக்குது, இல்லை 5 வருஷத்துக்குள்ள நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த செவ்வாய் இந்த மாதிரி வக்கரமாகி இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா வக்கரம் ஆயிட்டா அந்த இடத்துல வந்து அந்த கிரகம் என்ன தரணுமோ அந்த பலனை அப்படியே மாற்று பலனாக தான் தரும். சரிங்களா? இப்போ வக்கரம் ஆகாத செவ்வாயா இருந்தால் என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும்? குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும், கணவன் மனைவி பிரிவாங்க அப்படின்லாம் நம்ம எடுப்போம் இல்லைங்களா? அதே கிரகம் வக்கரம் ஆயிட்டா அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை வராது, நல்லாவே இருப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ வக்கரம் ஆகலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஸ்தானாதிபதியான புதன் வந்து இந்த மாதிரி நீச்சமாக இருந்தாலும் செவ்வாய் நின்ற ஸ்தானாதிபதி நீச்சமாயிட்டாரு, அங்க செவ்வாய்க்கு வந்து வலு இல்லை, வக்கரமாகியே இருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதி வந்து வலு இழந்துட்டாரு அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாயுடைய திசை நடந்தாலும் பாதிப்பு கொடுக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அல்லது சனியுடைய பார்வை அந்த செவ்வாய் மேலே விழுந்துட்டாலும் அது பாதிப்பும் கொடுக்காது. சரிங்களா? ஏன்னா அந்த செவ்வாய்க்கு சனியுடைய பார்வை மூணாம் பார்வையாக அப்படி விழறது அமைப்புங்கிறதும் அந்த தோஷத்துக்கு பங்கம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. சரிங்களா? ஏன்னா சுபர் பார்த்தா தானங்க பாதிப்பு, அதாவது பிரச்சனை குறையும் அப்படிங்கிறதும் இல்லைங்க. சுபர் பார்த்தாலும் வந்து அந்த இடத்த சுபத்தன்மை பண்ணிடும். சரிங்களா? இங்கே வந்து பாவரையே பார்த்தாலும் பொறுத்த வரைக்கும் அது அந்த பாவத்தன்மையை வந்து அப்படியே கண்ட்ரோல் பண்ணுங்க. சரிங்களா? இந்த சனி பார்வை விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படிதாங்க அந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தா வந்து மற்ற லக்னங்களுக்கு, நான் இப்போ சொல்றது இந்த தனுசு லக்னம் நான் சொன்னேன் இல்லைங்களா, மற்ற எல்லா லக்னத்துக்குமே எடுத்துக்கோங்க. இங்க செவ்வாய் ஆட்சி உச்சம் இல்லாத அமைப்பு அப்படின்னா அந்த லக்னத்துக்கெல்லாம் நான் சொல்றது பொருந்தும். சரிங்களா? இப்போ அந்த ஸ்தானாதிபதி வந்து நீச்சமாக இருந்தாலும் அல்லது அந்த செவ்வாய்க்கு சாரம் கொடுத்த கிரகமும் நீச்சமாக இல்லை இருந்தாலும் அந்த செவ்வாய்க்கு வலு இழந்துரும், பாதிப்பு கொடுக்காது செவ்வாயுடைய திசை நடந்தா. சரிங்களா? அதே போல அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வக்ரம் ஆயிட்டாலும் பாவ கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த செவ்வாய்க்கோட சம்மந்தப்பட்டுட்டாலும் அது பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? அல்லது அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் அவங்கள சம்மந்தப்பட்டுட்டாலும் பாதிப்பு கொடுக்காது. குரு பார்வை இல்லைன்னாலும் அந்த லக்னத்துக்கு 5, 9 கூடியவர்கள் ஏதாவது ஒரு விதத்துல அந்த செவ்வாயோட சம்மந்தப்பட்டுட்டாலும் அது பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குங்க அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு பொறுத்த வரைக்கும். இவ்வளோ விஷயத்தை நம்ம எடுத்து அதில் பார்த்து தாங்க அது பாதிக்குமா. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கணவன் மனைவிக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஏழுல செவ்வாய் இருந்து திசை நடக்குது, அப்போ திசை நடக்கும்போது இந்த செவ்வாய் பாதிக்கிற தன்மை இருந்தாதான் அது பாதிக்குங்க, இல்லைன்னா அது கண்டிப்பாக பாதிக்காதுங்க. வளர்ச்சியை கொடுக்குமே, இடமாற்றத்தை கொடுக்குமே தவிர பிரிவினை கொடுக்காது. சரிங்களா? இவ்வளோ விஷயத்தை நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் பாருங்க. அவங்க அந்த பிரச்சனை அந்த இடத்துல அது நடந்திருக்காது, வேணா செக் பண்ணி கூட பாருங்க. சரிங்களா? இப்போ நான் மேலே ஒன்றா சொல்லிட்டு வந்தேன் இல்லைங்களா, செவ்வாய் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தானா பாதிப்பு கொடுக்காதுன்னு நீங்களே செக் பண்ணி பாருங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தும் அவங்களுக்கு அந்த திசை நடந்தும் எத்தனையோ குடும்பம் வந்து நல்ல அமைப்புல இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா அங்கே பெல் பட்டன் கீழே இருக்கும், அதை அழுத்தி அங்கே அடுத்தது அனைத்தும் வரும், அதையும் அழுத்தி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.